ஓம் சாய் விஷ்ணு ரூபாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். மகர ராசி சனி பகவானுடைய சர ராசி, சற்று வேகமான ராசி. செவ்வாய் வீடு, வாகனம், சுகம், தாயார், உறவுகள் போன்ற அனைத்தையும் குறிக்கக்கூடிய நான்காம் இடத்திற்கும் மூ லாபம், மூத்த சகோதரம், இளைய மனைவி இவற்றை குறிக்கக்கூடிய பதினோராம் இடத்துக்கும் அதிபதி ராசியில் இருக்காருங்க. செவ்வாய் வந்து ஒரு நெருப்பு கிரகம், ஒரு வேகமான கிரகம். சர ராசியில் உச்சமாக இருக்கார். அப்போ அந்த செவ்வாயுடைய படபடப்பு தன்மை, முன்கோபம் எல்லாமே கண்டிப்பாக இருக்கு ஏற்படும். அதை நம்ம குறைச்சிக்கிறணும். ஜோதிடம் வந்து பாசிட்டிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள், நெகட்டிவையும் நம்ம சொல்லி அதை அதை நம்ம வழி நடத்தணும். அப்போ படபடப்பு தன்மை கண்டிப்பாக வரும், அதை நம்ம குறைச்சிக்கிறணும். அங்கே புதன் ஆறு ஒன்பது கூடிய புதன் அங்கே இருக்கார். ஆறு ஒன்பது கூடிய புதன் வேலை மற்றும் பாக்கியங்கள் இது தரக்கூடிய புதன் அங்கே இருக்கார். சூரியன் எட்டாம் அதிபதி, வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, அந்த திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய அந்த எட்டாம் அதிபதி சூரியன் ராசியில் இருக்கார். அப்போ ராசியில் செவ்வாய், புதன், சூரியன் மூணு பேர் இருக்காங்க. இதனுடைய பலன் என்ன அப்படின்னு அதற்கு முன்னே ஏழரை சனி அமைப்பில் பாதச்சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். இப்போது வேலை அமைப்பு, தொழில் அமைப்பு, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து மகர ராசிக்கு ஆறாம் பாவத்தை பார்த்து ஒளியூட்டுகிறார். ஆறாம் பாவம், பத்தாம் பாவம் சுக்கிரன் துலாம் வீடு. அப்போ சுக்கிரனும் ஆறாம் வீடும் பத்தாம் வீடும் கண்ண செவ்வாயோடு சம்பந்தப்படுவதாலே அங்கே உங்களுக்கு தொழில் அமைப்பில் பாக்கியமாகவும் லாபமாகவும் நிச்சயம் இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் செவ்வாய் உச்சமாக இருப்பதால் கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்ம தேவை நம்ம நிதானமாக இருக்கணும். அதை திருப்பி திருப்பி சொல்கிறது காரணம், உச்ச செவ்வாய் மகரத்தில் இருக்கிறார். அப்போ அங்கே வந்து ஒரு பலன்களை நம்ம நிதானமாக கை கை கொள்ளாத தன்மை ஏற்படும். அவசரத்தில் சில முடிவுகள் நம்ம எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதையெல்லாம் குறைச்சிக்கிறணுங்கிறதுக்காக தான் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சரி, ஏழரை இது பாதச்சனி இருக்கும்போது கொஞ்சம் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு தடை தாமதம் இருக்கும். அதையும் நம்ம வந்து உத்வேகத்தோடு சரிப்படுத்திக்கிறணும். அப்புறம் குரு பகவானுடைய பார்வைகளை பாருங்கள். நாலாம் இடத்துல நாளுக்கு அதிபதியான செவ்வாய் உச்சமாக இருக்கிற வேளையில் அவருடைய வீட்டில் குரு இருப்பது செவ்வாயுடைய படபடப்பு தானே நம்ம குறைச்சிக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்போ குரு பகவானுடைய பார்வைகள் எட்டாம் இடத்துக்கு, அதாவது வெளியூர் பயணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய எட்டாம் இடம் வெளிச்சமாகுதுல்ல. அப்போ வெளியூரில் போய் தொழில் செய்கிற அன்பர்கள் கண்டிப்பாக இருப்பீர்கள். அவர்களுக்கு நல்ல நிலை இப்போ இந்த ஏற்படும் குரு பகவானுடைய பார்வை. அடுத்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையுமே குரு பார்க்குறாரு. அப்போ நான் சொன்ன தொழில் அமைப்புக்கும் ஒரு வெளிச்சம் வருது. பன்னிரெண்டாம் இடம் ஒவ்வொரு நாளின் இறுதி நிலை தூக்கம் நன்றாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு வேலையும் தொழிலும் வருமானத்தை நல்லபடியாக கொடுக்கும். ஒன்பதாம் பாவாதிபதியும் சம்மந்தப்பட்டதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்று அமைப்பும் இருக்குது. அப்போ மகர ராசிக்கு ஒன்றும் குறையில்லை. அந்த செவ்வாயின் படபடப்பு தன்மையையும் பாதச்சனியாக இருக்கக்கூடிய சனியுடைய நிலையையும் குரு பகவான் பார்வைகள் சரிப்படுத்துகிறது. ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவங்க ஒரு கிரகத்தால் அவயோகமாக இருந்தால் இன்னொரு கிரகங்கள் சுபயோகமாக அதை நிவர்த்தி செய்வதற்காக கண்டிப்பாக அந்த பாவங்களோடு தொடர்பு கொண்டிருக்கும். இது ஒரு நுணுக்கமான விஷயம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மனிதர்களுமே நல்ல அமைப்பில் நம்ம செல்ல முடியாது. மைனஸ் இருந்தாலும் ஒரு ப்ளஸ்ஸும் காஃப்ட் கார்டு கிஃப்டாக கிரகங்களுடைய நன்கொடையாக கண்டிப்பாக இது இருக்கும். இப்போ புதன் வந்து ஆறாம் அதிபதியாகி செவ்வாயோட சேர்வதாலே புதன் வந்து மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய அமைப்பு. மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்கள். அவர்கள் சக்தி வார நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். குங்குமம் அர்ச்சனை செய்யுங்கள். ஏழை பெண்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாலும் மகாலட்சுமி ஆராதனை செய்ததாக அமையும். தயிர் சாதங்கள் விநியோகங்கள் செய்யலாம். அடுத்து ஸ்தோத்திரங்கள், மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள், அந்த என்னென்ன ஸ்தோத்திரங்கள் இருக்கோ அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். மந்திரங்கள் அவசியம். இது ஒரு நல்ல பரிகாரமாகும். ஆகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள், அதாவது பிப்ரவரி ஆறிலிருந்து மார்ச் மார்ச் பதினஞ்சு வரைக்கும் செவ்வாய் உச்சமாக இருந்து வேலை அமைப்பு, தொழிலமைப்பு, பாக்கிய அமைப்பு எல்லா இடத்துலையுமே அந்த கிரகங்கள் ஆக்டிவேஷன் செய்வதாலே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு தொழில் மேன்மை நிச்சயம் ஏற்படும். அந்த படபடப்பு தன்மையும் அவசர கொடுக்க அவசரமாக முடிவெடுத்தலையும் மட்டும் தவிர்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே இந்த நாற்பத்தஞ்சு நாட்களும் அதை அதன் தொடர்ச்சியாகவும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.